உலக இருதய தினத்தை முன்னிட்டு இருதய பிரச்சினை குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் கரூரில் கூட்ட நெரிசலில் பலியான நாற்பது பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்திய வீரர்கள். உலக இருதய தினம் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் இருதய நோய்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும், மக்களை இதய ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை பின்பற்ற ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே மறவன்குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் இருதய நோய் மற்றும் மாரடைப்பு இதிலிருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற நோக்கங்களுடன் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். இதில் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. மாரத்தான் போட்டி தொடங்குவதற்கு முன் வீரர்கள் அனைவரும் நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்தில் அரசியல் பரப்புரை நிகழ்வில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி சிக்கி உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. மாரத்தான் போட்டியினை நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நவீன்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
இருதய தினம் அஹ், ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செலிப்ரேட் பண்ணி வருகிறோம். அந்த உலக இருதய தினத்துல எங்க ஹாஸ்பிட்டல் கால்வின் ஹாஸ்பிட்டல் சார்பாக நாங்க ஒரு விழிப்புணர்வு மேரத்தான் ஒன்று வச்சிருக்கோம். அதுதான் ஒவ்வொரு வருஷமுமே வச்சுட்டு இருக்கோம். இந்த வருஷமும் ஒரு பத்து கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் முப்பது முந்நூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய மெயின் ஏமே என்ன அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்னா என்ன, ஹார்ட் அட்டாக் உடைய விழிப்புணர்வு மக்களுக்கு கொண்டு வரணும், எப்படி ஏர்லியராகவே டிடெக்ட் பண்ணி எப்படி ட்ரீட் பண்றது, ஹார்ட் அட்டாக்னால வரக்கூடிய உயிரிழப்புகளை நம்ம எப்படி கம்மி பண்றது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறதா இந்த மேரத்தானுடைய முக்கியமான நோக்கமே ஆகும்.
எவ்வளவு பேர் சுமார் எவ்வளவு பேர் ப- பங்கேற்கிறாங்க?
இங்க முந்நூறு பேர் இப்போதைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. எங்களோட மேக்சிமம் இது முன்னூத்தி ஐம்பது எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
என்ன ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்ன, செகண்ட் பிரைஸ் என்ன?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் பதினையாயிரம் ரூபாய், செகண்ட் பிரைஸ் வந்து ப- பத்தாயிரம் ரூபாய், தேர்ட் பிரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு.
என்னென்ன பிரிவுகள் இங்கு மேரத்தான் நடக்குது?
இப்ப நாலு பிரிவு கீழே மேரத்தான் நடத்துறோம். ஒண்ணு வந்து பதினாலு வயசுக்கு கீழே உள்ளவங்க, இன்னொன்னு வந்து பதினாலு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க. ஐம்பது வயசு வரைக்கும் உள்ளவங்கள வந்து ரெண்டா பிரிச்சிருக்கோம். ஆம்பளை ஆண் பிரிவு, பெண் பிரிவு ஒண்ணு, அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க. மொத்தம் நாலு பிரிவுல நடத்துறோம்.